tamilnadu-க்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் எட்டு நாட்கள் அரசு முறை பயணமாக spain நாட்டிற்கு செல்லும் tamilnadu-னுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து சில முக்கியமான கருத்துக்களை தெரிவித்தார். அந்த முக்கியமான கருத்துக்களை பற்றி நாம் இங்கே பார்க்கலாம். அனைவரின் ஆதரவோடு நமது dravidamodel அரசின் ஒரு டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிவிடும் முயற்சிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கமே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றியாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பயண நாட்கள் தவிர்த்து எட்டு நாட்கள் அரசு முறை பயணமாக spain நாட்டிற்கு செல்கின்றேன். பிப்ரவரி ஏழாம் தேதி காலை சென்னை திரும்புகின்றேன். என்னுடைய கடந்த கால வெளிநாட்டு பயணங்களை பொறுத்தவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐக்கிய அரபு நாடுகள் சென்றிருந்தேன். அந்த பயணத்தில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. அதேபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் jappan நாடுகளுக்கு சென்றதில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்த இரண்டு பயணங்கள் மூலமாக பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்ததால் பல நிறுவனங்கள் தங்களின் தொழிற்சாலைகளை tamilnadu-ல் நிறுவ தொடங்கியிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக jappan நாட்டைச் சேர்ந்த ஓம்ரான் மற்றும் மிட்சுபிஷி என்ற நிறுவனங்கள் தங்களின் தொழிற்சாலைகளை நிறுவ தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட இரண்டே மாதங்களில் ஓம்ரான் நிறுவனத்தின் தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதேபோன்று சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த கேபிட்டல் லேண்ட் நிறுவனத்தின் ஐடி பூங்காவை சமீபத்தில் தொடங்கி வைத்தேன். ஐக்கிய அரபு நாடுகளில் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் லூலு பன்னாட்டு குழுமம் கோயம்புத்தூரில் தன்னுடைய திட்டத்தை துவங்கியிருக்கின்றது. jappan, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை போன்றே spain நாட்டிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த இருக்கிறேன். spain நாட்டைச் சேர்ந்த முன்னணி முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டில் tamilnadu-ல் நிலவும் சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும் tamilnadu-ன் கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றின் சிறப்பம்சங்களை எடுத்து கூறி இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள tamilnadu உகந்த மாநிலம் என்று அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கின்றேன். இந்த பயணத்தின் போது ரோகோ மற்றும் கேஸ்டம்ப் உட்பட சில பெரும் தொழில் நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் spain எனும் முதலீட்டு அமைப்புடன் நேரடி பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது.
இந்த பயணத்தின் மூலமாக ஐரோப்பிய நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்து அந்த நாடுகளில் இருந்தும் முதலீடுகளை பெருமளவில் ஈர்க்க முடியும் என்று நம்புகின்றேன். எனவே உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களோடு இந்த பயணம் வெற்றி பெறும் என்று நம்புகின்றேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்பு இந்த கருத்தை தெரிவித்த போது பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அந்த கேள்வி, உங்கள் வெளிநாட்டு பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள், பெரிய நிறுவனம் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கின்றதா, எவ்வளவு முதலீடுகள் எதிர்பார்க்கப்படுகின்றது என்கின்ற கேள்வி. இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பதில் என்ன தெரியுமா? நான் பயணத்தை முடித்துவிட்டு வந்த பிறகு இதற்கு விளக்கமாக பதிலை சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.